Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூண்டாயிலேருந்து i10 Grand கொண்டு வந்திருக்கோங்க. Top end variant. So உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வர வண்டி. ஸோ வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்ற ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதுதாங்க, ஹூண்டாய் கம்பெனிலேருந்து i10 கிராண்டுங்க. ஸோ இதோட டீடைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு எஃப்சிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் கரண்ட்டில் தான் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? வாங்க வண்டியோட நாலு டயர் கண்டிஷனோட ஓவரால் பாடி லுக்காக லைவாக பார்த்துடலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பர்சனலாக நானே ஒரு 250-300 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா டிரைவன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வண்டி நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் எடிஷன். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2014 i10 Grand top end variant, third owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் போய் வண்டியோட இன்டீரியர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வாங்க வண்டியோட எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாத்தையும் பார்த்துருவோம். உங்களுக்கு இந்த வண்டியோட ரைட் சைடு டோர் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது அப்படின்னா 4 பவர் விண்டோக்கான சுவிட்சஸ் உங்களுக்கு இருக்குது. எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸோட கண்ட்ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அப்படியே வண்டியோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது. வண்டி லைவ் ஓடி கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,14,918 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இப்போ வரைக்கும் டிரைவன் ஆயிருக்குங்க. 1,14,918 கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் டிரைவன் ஆயிருக்கு. உங்களுக்கு 7 இன்ச் ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் போட்டிருக்காங்க. எந்த ஒரு லேகுமே இல்லை, நல்லா ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. மேம் ஏசி பார்த்தீங்கன்னா செம கூலிங் ஆயிருதுங்க. சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கூலிங் ஆயிருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து 5 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கீர் இருக்குது. வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பாருங்க, நல்லா இருக்குங்க. வண்டியோட இன்டீரியரும் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வாங்க வண்டியோட ரியர் போய் உட்காந்துட்டு ரியர் சீட்டோட பொசிஷன் அண்ட் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ரியர் சீட்டோட கண்டிஷனை பாருங்க. சீட்டு ஃபுல்லாக பின்னாடி தள்ளி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரியர்லையும் பார்த்தீங்கன்னா ஏசி வெண்ட் உங்களுக்கு வந்துருது. ரியர்லையும் பார்த்தீங்கன்னா ஏசி வெண்ட் வந்துருது. சீட் கவரோட கண்டிஷன் லைவாக நீங்கள் பாருங்கள். ஒரு நல்ல டீசெண்டான லெக் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குங்க. சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக நல்லா இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் நம்பி மகிழ் கார்ஸ்லாம் வண்டி எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான வண்டி தான் வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலை இருந்தாலும் அதை பார்த்து ரெடி பண்ணி உங்களுக்கு வச்சிருப்பாங்க. சரிங்களா? இப்போ வண்டியோட ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டு வண்டியோட டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வண்டியோட Interior, exterior and overall body look, 4 tyre condition எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி, ஜாக்கி, லிவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னன்றதை பார்த்துக்கோங்க, அந்த அண்ணன்ட்ட கூப்பிட்டு கேட்டுக்கோங்க, ஓகேவா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாவில் i10 கிராண்டுங்க, 2014 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் அண்ட் வேரியன்ட்டு, ஒரு ஸ்போர்ட்ஸ் எடிஷன் வண்டிங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் போகிற மாதிரி இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்குற முடியும் வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை அப்புறம் எனக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குன்னு அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 59 Madurai வண்டி, சரிங்களா? இந்த வண்டிக்கு ஆஸ்கிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் வண்டி எடுத்துக்கோங்க, ஓகேவா? இந்த 3,10,000 ரூபா வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டிஸ்லாம் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் இன்ஸ்டண்ட்டாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், சரிங்களா? இதே மாதிரி உங்களோட கார் அண்ட் உங்களோட ப்ரீ ஓன்ட் கார் ஷோரூம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே சேனல் தொடர்புக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு சேனல் ரிலேட்டடாக மட்டும் ஏதாவது வீடியோ போடணும்னா மட்டும் கால் பண்ணுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். லவ் you guys, Baba. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.